வாழ்க வளமுடன். நேற்று வந்து உடல் நலத்திற்கு மனவளம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது, உடல் நலத்திற்கு வந்து நம்ம திங்கிங், அதாவது சுற்றுப்புறம் நம்மளை என்ன திங்க் பண்ண வைக்கிதோ அது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ சுற்றுப்புறம் வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலில் வச்சுட்டோம்னா அந்த சுற்றுப்புறத்தினால நமக்கும் நன்மை, அவங்களுக்கும் நன்மை. ஸோ இதை தான் வந்து சமுதாயம்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடல் நலத்துக்கும் சமுதாயத்திற்கும் தொடர்பு இருக்குது. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் யார்கிட்டையும் நம்ம வந்து கரெக்டாக வச்சுருப்போம். அப்போ வந்து ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்ம வந்து எதற்கும் கோவப்பட மாட்டோம். கோவப்படலைன்னா சமுதாயத்துக்கூட ஒரு நல்லுறவு வரும். இது எப்படி அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ஒரு மனுஷன் வந்து ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகும். ஸோ ஒரு தனி மனிதன் ஒரு டென்ஷன் வந்து அமைதி வந்து தனி மனிதன் வந்து அமைதி இல்லாமல் கோவமாக இருந்தால் அது வந்து சமுதாயத்து வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பாஸ் வந்து கோவப்பட்டுட்டு அவங்க ஜூனியரை சபார்டினேட்டை திட்டினா அந்த சபார்டினேட் வந்து அந்த பாஸ் கிட்ட எதுவும் பேச முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போய் அவங்க கோபத்தை வீட்டில் விடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க அவங்க குழந்தைங்க கிட்ட விடுவாங்க. குழந்தைங்க மிஸ்பிஹேவ் பண்ணால் இல்லை வீட்டில் இருக்கிறவங்க அவங்க மாமியார் கிட்ட விடுவாங்க. மாமியார் ஏதோ ஒன்று பண்ணுனா அவங்க மாமனார் கிட்ட விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த செயின் மாதிரி போகும் அந்த சபார்டினேட்டோட கோபம். திரும்பி அந்த குழந்தைங்க ஸ்கூலில் போய் சேட்டை பண்ணும், ரகளை பண்ணும். அப்போது அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த குழந்தைங்களோட ஸ்டாஃபுக்கு வந்து டென்ஷன் ஆகும், அவங்களோட மன நிம்மதி கெடும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா லிங்க் ஆகிட்டே போய்ட்டுருக்கும். மொத்தமாக பார்த்திங்கன்னா அந்த சமுதாய சொசைட்டிக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஒரு குழந்தைய ஆரோக்கியமாக வளர்த்தணும்னா, ஹெல்த்தியான சைல்டாக இருந்தால் அந்த குழந்தை சொசைட்டிக்கு நிறையா சர்வ் பண்ணும். அதுவே வந்து அந்த குழந்தை வந்து ஹெல்த்தியான சைல்டாக இல்லை அப்படின்னா வந்து நான் அதனால சப்போர்ட் பண்ண முடியாது. அதனோட இன்னபிலிட்டியை டிஸ் நம்மளுக்கும் அதே தான், குழந்தை மட்டும் இல்லை, ஒரு மனுஷன் இன்னபிலிட்டி அவங்களால செய்ய முடியல, அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சொசைட்டிக்கு வந்து எதுவுமே நல்லது செய்ய முடியாது. ஸோ சொசைட்டிக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். நம்ம இயற்கையிலேருந்து நம்ம கிடச்சிருக்குது, இயற்கையிலேருந்து நம்ம நிறைய எடுத்து தான் ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு இதுவும் நம்ம வந்து ஒவ்வொரு பொருள் நம்ம யூஸ் பண்ணுறதும் வந்து இயற்கைக்கிட்டேருந்து எடுத்து தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது யாரோ ஒருத்தர் தயார் பண்ண ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டீன்னு எடுத்துட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் எங்கேயோ விளைவிச்சு அவங்க தயார் பண்ணி கொடுத்த டீ தூள் வந்து ப்ராசஸ் பண்ணி யாரோ ப்ராசஸ் பண்ணுறாங்க, யாரோ கேரி பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து நமக்கு கொண்டு வந்து ஒரு கடைக்காரருக்கு சப்ளை பண்ணி, அந்த கடைக்காரர் ரீட்டைலருக்கு சப்ளை பண்ணி ஹோல்சேலராக இருந்தால், ஸோ அந்த அந்த ரீட்டைலர் வந்து நமக்கு நம்ம போய் வாங்குகிறோம்.
இந்த மாதிரி சொசைட்டியில் எத்தனையோ பேர் நம்மளோட ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் உழைச்சிட்ருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சொசைட்டியில் எல்லோரும் நம்மளுக்காக உழைச்சிட்ருக்கும்போது நம்ம வந்து சொசைட்டிக்கு திருப்பி என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும், என்ன ஏன் பண்ணணும், அப்போ தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம வாங்கினதை சொசைட்டிக்கிட்டேருந்து வாங்கினதை திருப்பி சொசைட்டிக்கு ஏதோ ஒரு ஃபார்மில் கொடுத்தே ஆகணும். அதை கொடுக்கலன்னா நமக்கு வந்து அது வந்து நம்ம உடம்புல போய் அது வந்து ப்ராப்பராக இது பண்ணாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால நம்ம உடல் நலம் நல்லா இருக்கணும்னா நம்ம சமுதாயத்துக்கு வந்து நம்ம நல்ல விதமான கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும். இதுக்கு ரெண்டு விதமாகவும் இருக்குது. உடல் நலம் நல்லா இருந்தால் தான் நம்மளால் சமுதாயத்துக்கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வைக்க முடியும், நல்லா இது பண்ண முடியும். அதுவும் ஒன்று இருக்குது. ரெண்டாவது, நல்லா இருக்கணும்னா அந்த சொசைட்டி கூட ஒரு நல்லுறவு வச்சுக்கணும். இந்த ரெண்டுமே. ஸோ இப்போ இந்த மாதிரி நமக்காக எத்தனையோ பேர் பண்ணும்போது நாம் மற்றவங்களுக்காக இயற்கைக்காக என்ன செஞ்சோம்? ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன எஃபோர்ட்டுமே, நம்ம போடுற ஒவ்வொரு சின்ன சின்ன எஃபோர்ட்டுமே வந்து வர்த்தியான எஃபோர்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன முறையில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து சொசைட்டிக்கு வந்து நம்ம பண்ணணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நம் நேச்சரோட இது. ஸோ ம நம்ம மகரிஷி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் உழைப்பு, ஒவ்வொரு மனிதனும் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உழைத்து தான் சாப்பிடணும். நம்ம வந்து எந்த ஒரு வார ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகணும்னா நம்ம உழைக்கணும். ஸோ மகரிஷி அவங்க என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிற வளத்தை நல்லா காத்து நம்ம வந்து உழைத்துட்டு தான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் உடல் உழைக்கணும் அப்படின்னா உடல் நலம் நல்லா இருக்கணும். ஸோ மொத்தமாக நம்ம சமுதாயத்துக்கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம நல்லா வளமாக இருக்கிறதுக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் நம்ம வந்து நல்ல எஃபோர்ட்ஸ் போட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தான் யாரு கூடயும் நம்ம நல்லா பேச முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு அன்ஹெல்த்தி பர்சன்னால் வந்து யாரு கூடயும் வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற இதையை வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சு சோஷியல் சொசைட்டி கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ உடல் நலத்துக்கு சமுதாயத்தோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பேசணும். இதுவே வந்து இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆனால் மெயினான ஃபேக்டர்ஸ் அதை முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து இப்போ இந்த மாதிரி உடல் நலத்துக்காக என்னென்ன அப்படிங்கிறத விட்டு இப்போது டெம்ப்ரரியாக நாளைக்கு நம்ம என்ன பேசலாம் அப்படின்ட்டு இருக்கோம்னா, மனவளத்துக்காக மனவளம் எதனாலெல்லாம் அஃபெக்ட் ஆகுது, அதை எப்படி வந்து நம்ம அஃபெக்ட் ஆகாமல் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம நாளைக்கு பேசலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.